நம்ம சேனல். அந்த காலத்தில் இருந்தே நம்ம நாட்டில் விளையக்கூடிய பல விதமான மூலிகை பொருட்களை ஃபாரினுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. அப்படி ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பொருளான விளைபொருள் தான் மிளகு. அந்த காலத்துல எல்லாம் மிளகாய் வர்றதுக்கு முன்னாடி காரத்துக்காக மிளகைத்தான் யூஸ் பண்ணுனாங்க. ஸோ சமையலில் மட்டும் இல்லாமல் மருத்துவத்திலையுமே பலவிதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய மிளகை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நாம் நம்மளோட சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுறதால நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மிளகுல வந்து காரச்சத்து அதிகமாக இருக்கும். இந்த காரத்தன்மை தான் உடம்புல உள்ள நோய் கிருமிகளை அழிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. உடலில் உள்ள வைரஸ், பாக்டீரியா மாதிரியான நோய் கிருமிகளை அழிக்கிறது மட்டும் இல்லாமல் அதனால் உண்டாகக்கூடிய தொற்று நோயான ஜுரம், சளி, இருமல் வர்றதையும் தடுக்குது. வாயு அதிகமாக இருக்கிற உணவுகளை நாம் விரும்பி சாப்பிட்றதுனால வயிற்றுல வாயுத்தன்மை அதிகமாகி ஒரு சிலருக்கு வாயு கோளாறு வரும். இந்த வாயு கோளாறு வந்துட்டா அது நம்மளை பாடாய்படுத்துகிற கஷ்டங்கள் என்னன்னு வாயு கோளாறு வந்த எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு மிளகு சாப்பிட்டா வாயு கோளாறு அடுத்த நிமிஷமே சரியாயிரும். அடுத்ததா மிளகு கூட தேன் இல்லை பனங்கல்கண்டு, அதாவது நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தா இருமல் உடனே நின்னுரும். 10 துளசி இலைகள் கூட 5 மிளகை சேர்த்து தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு குடிச்சா நெஞ்சு சளி எல்லாம் கரைஞ்சி மலம் வெளியே ரொம்ப ஃப்ரீயாகவே வெளியேறிடும். ஆஸ்துமாவால் கஷ்டப்படுறவங்க தினமும் 5 மிளகை மென்று சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரு டம்ளர் பால் கூட சம அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதில் 10 மிளகையும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து குடிச்சிட்டு வந்தா இருமல், சளி, காய்ச்சல், மூக்கடைப்பு எல்லாம் குடிச்ச 5 நிமிஷத்துல க்யூர் ஆயிரும். அதே மாதிரி சந்தனம் கூட மிளகு பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி பருக்கள் மருக்கள் மீது அப்ளை பண்ணினோம்னா மறு பருவெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் தானாகவே ஓவர் நைட்ல உதிர்ந்து விழுந்துரும். அதே மாதிரி மிளகுத்தூள் கூட உப்பு சேர்த்து பல்வலி, சொத்தைப்பல், ஈறுப்பல், ஈறுகளில் இருந்து ரத்தம் வர்றது, வாய் துர்நாற்றம் போன்ற ப்ராப்ளத்துக்கு அதை வச்சு பல் விளக்குறதுனால பல் சம்பந்தமான ப்ராப்ளம் வராது. முக்கியமாக நெஞ்சு சளி, ஜலதோஷம், காய்ச்சல் மாதிரியான நுரையீரல் ப்ராப்ளத்துக்கு தினமும் மிளகு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளத்துக்கு மிளகை விட பெஸ்ட் ரெமெடி வேற எதுவுமே கிடையாது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வச்சு எந்த வைரஸும் அதனால் உண்டாகக்கூடிய சளி, காய்ச்சல், இருமல், தொண்டைக்கட்டு, தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு இந்த மாதிரி நோய்களுக்கு மிளகு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கும் ரொம்பவே பயனுள்ள வகையில் இந்த மிளகு அமைஞ்சிருக்குது. நீங்கள் மிளகு பொடியை யூஸ் பண்ணினீங்கன்னா நீங்கள் கடைகளில் வாங்காமல் உங்களுடைய வீட்டிலேயே தயாரித்து அதை பயன்படுத்தும் போது நீங்கள் பூர்ண பயன்களை அடைய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.